Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடை தோசை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெஷர்மெண்ட்டோட ஈஸியான ரெசிபியோட இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக புரியும். இது கூடவே நம்ம ஒரு சைட் டிஷ் ரெசிபியும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த அடை தோசை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து எந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிளாஸ் அளவுக்கு பருப்பு வந்து எல்லா பருப்புமே கலந்து எடுத்துருக்கேன். அதாவது கால் கிளாஸ் துவரம்பருப்பு, கால் கிளாஸ் கடலைப்பருப்பு, கால் கிளாஸ் உளுந்து, கால் கிளாஸ் பாசிப்பருப்புன்னு ஒரே கிளாஸ்லேயே நீங்கள் கால் கிளாஸ் அளவுக்கு பிரித்து மொத்தமாக ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எல்லா பருப்பும் கலந்து எடுத்துக்கணும். இப்போது அரிசியும் பருப்பும் எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பருப்பு ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. அரிசி ஊறுறதுக்கு மட்டும் ஒரு மூணு மணி நேரம் இருந்தாலே போதும். இருந்தாலும் நீங்கள் ஒரே நேரத்திலேயே அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே ஊற வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஊறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மூணு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த அடை தோசை வந்து மிக்சியிலையும் அரைச்சிக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு வர மிளகா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்தது பருப்பு எல்லாத்தையும் தண்ணி நல்லா வடிச்சிட்டு ரொம்ப மையாக போட்டு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு பருப்பெல்லாம் ஒன்று ரெண்டுமா பாதி பாதியாக தெரிகிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடை தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த அடை தோசை வந்து நான் கையாலே தான் தட்டி வந்து சுட போகிறேன். நீங்கள் வந்து கரண்டியிலே ஊற்றி அதாவது தடவி நீங்கள் சுட போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக வந்து அடை தோசை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரொம்ப கெட்டியாக தான் வந்து கரைச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் அப்படியே நான் கையாலே தான் தட்ட போகிறேன். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்காமல் போட்ட உடனே தீஞ்சி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி திரட்டி விட்டுறணும் கையாலே. சுடாது. சூடாக இருக்கும்போது கையால் அந்த மாதிரி தட்டுறமே அது சுடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். கொஞ்சம் கூட சுடாது. பாருங்கள், எனக்கு சுடவே இல்லை. இந்த அடை தோசையில் நீங்கள் முருங்கைக்கீரை கிடச்சிது அப்படின்னா அதையும் கூட சேர்த்து செய்யலாம். அது இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓரத்தில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான அடை தோசை ரெடி. இது வந்து நீங்கள் ஊற வைக்கணும், அதாவது புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அரைச்ச உடனே நீங்கள் மாவு வந்து நீங்கள் வந்து மாதிரி அடை தோசை சுட்டு சாப்பிட்லாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா சூப்பராக அடை தோசை ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து சும்மாவே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நமக்கு சைடிஷ் வேணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான்லாம் சும்மாவே சாப்பிடுவேன். நீங்கள் வந்து சைடிஷ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை தேங்காய் சட்னி, கார சட்னி, இல்லை தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம சட்னி ரெசிப்பியும் பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு அடை ஊற்றி காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி வந்து நீங்கள் உங்களோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி மாவு அதில் ஊற்றிட்டு நல்லா கையாலே இதே மாதிரி தடவி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு அடை தோசை வந்து ரெடி ஆகிடும். கரண்டியால் தடவி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இல்லை எனக்கு சுடும் அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கரண்டியால் தடவி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கிளாஸ் பருப்பும் தான் இதில் வந்து நான் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் இதில் சேர்த்து செய்யலாம். அதேமாரி பருப்பில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் பச்சை பயிறு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் பருப்பு வந்து ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரி, அதாவது எல்லா பருப்பும் சேர்ந்தா மாதிரி ஒரு கிளாஸ் இருக்கிற மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஈக்குவலாக செய்யும்போது தான் அடை தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அடை தோசைக்கு ஒரு ஆப்டான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி வேர்க்கடலையை நல்லா அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்து ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு புளி, அப்படி இல்லைன்னா நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தோல் உரித்த இந்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் தகுந்த மாதிரி கெட்டியாவோ இல்லை தண்ணியாவோ அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு சூப்பரான சட்னி, வேர்க்கடலை சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடை தோசைக்கும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவேன், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.